Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஒரு South Indian fish curry தான் நாம் பார்க்க போகிறோம். South Indian fish curry அப்படின்னா அதுக்குன்னு ஒரு தனி நமக்கு ஒரு ஒரு பெரிய பெருமையே உண்டு. நம்மளுடைய ஃபிஷ் கறி வந்து காரசாரமாகவும் நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ப்ரான் சொல்லுவோம் இல்லையா, இறால் இறால் இது வந்து இதோடு சேர்த்து நாம் முருங்கைக்காய், அதாவது காய்கறிகள் போட்டு எப்படி வந்து நம்ம மீன் குழம்பு வைக்கிறது அப்படின்றதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய எல்லா விதமான வீடியோவும் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு அடுப்பில் வந்து ரெண்டு முருங்கைக்காவை கட் பண்ணி தண்ணி உப்பு சேர்த்து இதை வேக வச்சுக்கிறேங்க. அப்படியே இந்த சைடு பாருங்கள், ஆயில் வந்து நல்லா காய வச்சுக்கிறேன். இப்போ நாம் பூண்டு இஞ்சி சேர்த்துக்க போகிறோம். அடுத்தது வதக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறைய குழம்பு தேவைன்னா நிறைய எடுத்துக்கோங்க. பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து தக்காளியும் சேர்த்து அடுத்தபடியாக பாருங்க நல்லா இவ்வளோ மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கண்டிப்பாக நாம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கணும். எறா ஆனால நான் கொஞ்சம் பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ ஒரு கைப்பிடி தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஏன்னா எறா ரெண்டு முருங்கைக்காவும் கொஞ்சம் எறாவும் தான் நான் போட போகிறேன். நான் இந்த மசாலாவுக்கு மேலே நாம் குழம்புக்கு வந்து நிறைய போட்டோம் அப்படின்னா குழம்போட வாசனை இருக்காதுங்க. எறா குழம்போட வாசனை கண்டிப்பாக நமக்கு வரவே வராது. இதுங்க நல்லா வேகட்டும். பாருங்கள், தேவையான அளவு உப்பு நல்லா சேர்த்துக்க போகிறோம். இப்போ நாம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். முருங்கைக்காய் நமக்கு நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா புளியை நாம் சேர்த்துக்க போகிறோம். அடியில் நிறைய மண் இருக்கும். ஏன்னா நான் எப்போவுமே வந்து கொட்டை இல்லாத புளி தான் வாங்குவேன். ஆனால் இந்த டைம் கொட்டையோடு இருக்குது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் லேசாக அப்படியே நிறுத்தி எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்க, இப்போ போதும் இது.
எப்போவுமே முருங்கைக்காவில் தான் நம்ம வந்து புளி சேர்த்து வேக வைக்கணும். எறா வந்து கண்டிப்பாக வந்து புளி எடுக்காது. அதனால் நம்ம குழம்பு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எறா சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே வாங்க, இங்கே வந்து நல்லா வெங்காயம் நமக்கு நல்லா வேகணுங்க. நல்லா ப்ரௌனாக வெந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இந்த இவ்வளோ மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு ரொம்ப வாசனையாக இருக்குங்க. நீங்கள் எறாவும் முருங்கைக்காவும் இந்த சின்ன வெங்காயம்லாம் நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கி மசாலாவெல்லாம் வதக்கி பண்ணும்போது சும்மா இதை இப்படி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா வேகாது. ஒரு ரெண்டு நிமிஷம் இது வேகட்டும். இது மசாலா வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. நம்ம குழம்புக்கு வந்து இதை ஆற வச்சு தான் நம்ம மிக்சியில் சேர்க்கணும். அதனால் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கிறேன். இப்போ இந்த எறாவை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. எறாவுக்கு தேவையான உப்பு லைட்டாக சேர்த்துடலாம். ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து எறா நல்லா இருக்காது. இது சேர்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது குழம்புல போட்டோம்னா குழம்புல இருக்கிற உப்பு வந்து கண்டிப்பாக எடுத்துக்குவோம். இது இப்போ லைட்டாக கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துட்டு இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் ஏற்கனவே நம்ம கழுவி வச்சுட்டோம், ஃப்ரிட்ஜில் தான் இருந்தது. இதை சும்மா கொஞ்சம் நம்ம தண்ணியில் போட்டு, இல்லைன்னா இது வந்து ரப்பர் மாதிரி இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இப்போ இதை பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதித்து வரும்போது நாம் இதை வந்து இறக்குற நேரத்தில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டு இறக்கணுன்னா இது வந்து ரொம்ப சுருங்காமல் இருக்கும். இல்லைன்னா சுருங்கி போயிடுது. இவ்வளோ தாங்க இருக்கும், பார்த்தீங்க இல்லையா? இப்போ நாம் இங்கே நமக்கு முருங்கைக்காய் வெந்துடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே பாருங்கள், இந்த எறாவோடு சேர்த்து இந்த மீனோட ஒரு மூணு தலையும் ஒரு மூணு பீஸுமாக சேர்த்து நான் எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. இப்போது நாம் எறா குழம்புக்கு அந்த ஆறுன மசாலா வந்து நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். மிக்சியில் சேர்த்த இந்த மசாலாவை நாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்செடுத்த மசாலாவை நாம் இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாவை அதில் சேர்த்தாச்சு. இப்போ நாம் மிக்சியை கழுவி அந்த தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம் நம்ம. நீங்கள் கரண்டி வச்சு ஸ்பூன் வச்சு கலக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட அதை கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கரண்டி வச்சு நீங்கள் இதை கலக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ இதில் என்ன செய்ய போகிறோன்னா நம்ம முருங்கைக்காவை சேர்த்துக்க போகிறோம்.
கொஞ்சம் தண்ணியாக தான் நான் வச்சுருக்கேன். நான் நம்ம கொதிக்கும் போது சரியாக இருக்கும். நாம் இதை நல்லா கலக்கிட்டு நம்ம உப்பு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து குழம்புக்கு வந்து மசாலாவுக்கு உப்பு சேர்க்கலை இல்லையா, அதனால் உப்பு சேர்க்க வேண்டியது இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மசாலா ரொம்ப நல்லாவே இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த முருங்கைக்காவோட நம்ம இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதை அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சிட வேண்டியதாங்க. நமக்கு கொதித்து வந்த உடனே நாம் எறாவை சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். இப்போ நல்லா இது வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்க இந்த நேரத்தில் நாம் எறாவையும் அந்த தலையை நம்ம வறுக்க முடியாது பார்த்தீங்களா, அதனால் நான் இப்போ இதில் எடுத்து போட்டேன். நான் நான் தலை வந்து வறுத்துட்டாலுமே பிள்ளைகள் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் அந்த தலையும் ரெண்டு பீஸும் எடுத்து போட்டிருக்கேன். என்னோட உப்பு இருக்கா அப்படின்னு பார்த்து செக் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்ச நேரம் கொதித்த உடனே எடுத்துட வேண்டியதாங்க. இதை ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். பாருங்கள், இப்போது நம்மளுடைய எறா முருங்கைக்காய் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் கோகோனட் ஆயில் கொஞ்சம் ஊற்றி எடுத்துக்கிறேங்க, இறக்கிக்கிறேங்க. அவ்வளோதான். கோகோனட் ஆயில் வந்து நம்ம ஊற்றும் போது ரொம்ப நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். எப்போவுமே நாம் கிளறும் போது இந்த மாதிரி அடியில் வந்து கரண்டி போகிற மாதிரி இப்படி பார்த்துட்டு இப்படி கிளறணுங்க. அப்போ மீன் வந்து நமக்கு உடஞ்சி போகாது. எறாவாக இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை. நல்ல வாசனை கமகமன்னு வருதுங்க. அந்த சோம்போட வாசனைலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளோட எறா முருங்கைக்காய் குழம்பு வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த நான் வேறு பாத்திரத்துக்கெல்லாம் மாற்றலைங்க, நான் அப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அதோடு சேர்த்து நாம் என்ன பண்ணோம், சீலா மீனோட பீஸும் போட்டிருக்கோம் இல்லையா, பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. தெரியுதா? எறா சுருண்டு தாங்க போயிடும் நமக்கு. ஏன்னா உப்பு புளிப்பு அதுலேயுமே ஏறணும் பாருங்கள். மசாலாலாம் ஏறினா தான் அந்த எறா சாப்பிட்றதுக்கு நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப சுவையாக இருக்குங்க. என்னுடைய நம்ம அந்த மசாலாக்களை வந்து நம்ம கலக்கிற விதத்தில் நம்ம கலந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். பாருங்கள், காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைகளுக்கு நாம் காய்கறிகளையும் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி நாம் இந்த மாதிரிலாம் குழம்பு வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு எறா பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய எறா போட்டாலும் பார்த்திங்களா எப்படி இருக்குது பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக பார்த்திங்களா. அதுக்காக தான் முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து எறாவோட சேர்த்து நம்ம முருங்கைக்காவும் சேர்த்து சமைக்கும்போது அந்த மீன் குழம்பு, அதாவது அந்த எறா குழம்பு வந்து அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க, நல்ல மணமாக இருக்கும். நெத்திலி மீன் கூட நாம் இந்த மாதிரி முறையில் நெத்திலி மீனையும் நாம் சமைக்கலாங்க. நெத்திலி மீன் வாங்கும்போது நான் உங்களுக்கு சமைச்சு காமிக்கிறேன். முருங்கைக்காய் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நம்ம சாப்பிட்றதுக்கு ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்குங்க. கருவேப்பிலை வந்து அரைச்சிருக்கோம், கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம போட்டிருக்கோம், குழம்பு கூட்டும்போது போட்டிருக்கோம். இப்போவும் நாம் என்ன செய்கிறோம்னா பாருங்கள், கருவேப்பிலையை போடுறோம், போட்டு மூடி வச்சுருவோம். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய எறா முருங்கைக்காய் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நாம் சீலா மீனும் ரெண்டு மூணு பீஸ் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் எறா, சீலா மீன், முருங்கைக்காய் குழம்பு இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண வந்து நீங்கள் மறக்காதீங்க. அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களை வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு என்ன ஆகிடும்னா அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வெந்துருங்க. பார்த்தீங்களா? மீண்டும் ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Padmakumari Snehithi. Thank you for all.